மிகவும் பிரபலமான தொழிலதிபர் அவர். அடுத்தடுத்த வெற்றிகளை அலாக்காக அள்ளிக்கொண்டு பயணம் செய்து கொண்டிருப்பவர் அவர். முக்காலத்திற்கும் பொருந்தும் வணிக சூத்திரங்களை வக்கணையாக வளைத்து போட்டு முன்னேறி வருபவரும் அவர்தான். அவரிடம் கேட்டார் வளரும் ஒரு வணிக இளைஞர், உங்களது வெற்றியின் ரகசியம் என்ன? ரகசியம் என்று எதுவும் இல்லை தம்பி, வாய்ப்பு கிடைக்குமா என்று கதவை தட்டி கொண்டே இருக்க வேண்டும், அவ்வளவுதான். அது சரி, எப்போது வாய்ப்பு கிடைக்கும்? கதவு எப்போது திறக்கும்? அதை நான் எப்படி கண்டுபிடிப்பது? அந்த தொழிலதிபர் சொன்னார், கண்டுபிடிக்க வழி இருப்பதாக தெரியவில்லை, ஆனால் திறக்கும் வரை தட்டிக்கொண்டே இருப்பதுதான் ஒரே வழி. எப்படி நல்ல கதை இல்ல? இதே வெற்றியை பற்றி இதோ இன்னொரு கதை. சிரிப்போடு இருந்த வெற்றியாளரை பார்த்து முறைத்து முறைத்து பார்த்து கொண்டிருந்தார் தோல்வியாளர். முறைத்தவர் முகத்தில் சோகம் அப்பிக் கொண்டிருந்தது. அருகே போன வெற்றியாளர் ஆதரவாய் அவரோடு இருந்து கொண்டு சிரிக்க, அவரோ பதில் சிரிப்பு சிரிக்க மறுத்தார். ஏன் இவ்வளவு சோகம்? முகத்தில் சிரிப்பே இல்லையே, மகிழ்ச்சியே இல்லையே. நீங்கள் வெற்றி பெற்றதால் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள், தோற்று பாருங்கள், அப்போது தெரியும், முறைத்தபடி சொன்னார் அவர். ஆனால் அன்பாய் இவர் சொன்னார், இல்லை நண்பரே, நான் வெற்றி பெற்றதால் மகிழ்ச்சியாய் இல்லை, மகிழ்ச்சியாய் இருப்பதால் வெற்றி பெற்றேன். இவையெல்லாம் கவிஞர் கண்ணதாசனின் வெற்றி சிந்தனைகள். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. வேதனைகளும் சோதனைகளும் வெற்றிகளும் தோல்விகளும் நமக்கு வருவதே உறவுகளை நாம் அடையாளம் கண்டுகொள்ளத்தான். நீ வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்றவர்கள் தான் நீ வென்ற பிறகு விடாமுயற்சி என்பார்கள். உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலையும் கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. இவற்றோடு இதோ கவிஞர் கண்ணதாசனின் இன்னொரு முத்தாய்ப்பு முத்து. சிறகு கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவை கிடைத்தாலும் சுமப்பதுவே வாழ்க்கை.